2010ல தான் அந்த பையன் கோட்டீஸ்வரர் ராவ்னு சொல்லிட்டு அவன் எனக்கு பழக்கமானான்.
ஆஹா.
யாரும் இல்லாம இருக்கும்போது கோடீஸ்வரர் மேல உங்களுக்கு ஒரு அவர் ஆதரவு கொடுத்தோம்னா
ஏன்னா அவன் ரொம்ப என் மேல ரொம்ப கேர் எடுத்துக்கிட்டு தான் சாப்பிட்டியா வச்சு. ஏன்னா
என்ன இது?
என்னோட கேரக்டர் எப்படின்னா, ஒருத்தவங்க என் கூட அன்பா பழகுனாங்கன்னா
அது எங்க எங்க இருக்கு? நெக்ஸ்ட்.
சரி அவங்க நம்மளுக்காக இவ்வளவு அன்பா பழகுறாங்களே, நம்மளும் அவங்களுக்கு ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணணும்.
பொறப்புன்றது ஒரு மிகப்பெரிய அதிசயம் சார். நேர்மையா வாழணும், அற்புதமா ரசிக்கணும் சார்.
அந்த அன்பு கிடைக்காத போது யாராவது ஒருத்தர் கொடுக்கும்போது நேச்சுரலி
அந்த பொய்யில் வாழ்வே.
ரொம்ப ரொம்ப அன்பா இருந்துக்கிட்டான். அதுக்கப்புறம் தான் நான் முழுமையா அவனை நம்ப ஆரம்பிச்சேன்.
சொல்ல வந்த விஷயத்தை நேரா சொல்ல போறியா இல்லையா?
சரி இவன் தான் இதுக்கப்புறம் நம்ம லைஃப். அப்ப கூட நான் அவன்கிட்ட கேட்டேன்,
காதலித்து விட்டு வேற ஒருவனை திருமணம் செய்தால் நான் அந்த வருத்தத்தில் இறந்துடுவேன்.
கொட்டி நான் ஓப்பனா ஒன்னேன்னு மட்டும் சொல்றேன், என்ன லைஃப் லாங் நீ பாத்து என்னை விட்டுட்டு போயிட மாட்டேன், எனக்கு யாரும் கிடையாது அப்படின்னு கூட சொன்னேன்.
என்ன கல்யாணம் பண்ணிப்பல்ல?
இல்ல உன்னை தவிர வேற யாரும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு லைஃப்ல நீ தான் எனக்கு எல்லாம்.
ஸ்ட்ராங்கா லவ் பண்ண ஆரம்பிச்சேன்.
ரொம்ப
லவ்னா எந்த மாதிரி லவ்?
காதல்னு சொல்லுறாங்க, கண்டபடி சுத்துறாங்க, டப்பு குறைஞ்சா மப்பு குறைஞ்சா தள்ளி போறாங்க.
என்னெல்லாம் பண்ணுவீங்க?
என்ன சொல்றானோ அதுதான். நீ இந்த இடத்துக்கு போன்னு சொன்னா நான் போவேன். இந்த
ஓ அப்படியா விஷயம்.
இடத்துக்கு போகாத.
அவரோட வெளியெல்லாம் போவீங்களா?
Definitely definitely.
ஹைதராபாத்ல எங்க கூட்டிட்டு போனாரு?
அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ரூமுக்கு.
ரூம்ல போய் தங்கினீங்களா?
ஆமா, அங்க போய் தங்கணும்.
இப்படி எல்லாம் பண்ண, நீ இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டிருக்க, உன்னை நீ பாதுகாத்துக்கணும் இல்லையா?
ஆசையா இருக்கு.
இவன் திருமணம் பண்ணறதுக்கு முன்னாடி ஏன் இப்படி எல்லாம்
ஆசை யாரை விட்டுது? சரி ரொம்ப நாள் ஆச்சு. இந்த
ஒரே ஒரு வார்த்தை சொன்னா, நான் தான் இருக்கிறேன்ல, நீ ஏன் ஃபீல் பண்ற?
நான் தான் இருக்கேன்ல.
கல்யாணம் பண்ண தாலி கட்டு, அதுக்கப்புறம் கூட்டின்னு போ ஹைதராபாத்துக்கு சொல்ல வேண்டியது.
அவன் தான்டா இன்னைக்கு பெரிய வேலை பார்த்து விட்டு போயிட்டு.
தாலி கட்டுறது இப்பவுமே கல்யாணம் பண்ணு.
முடியாது முடியாது முடியாது, நீ கல்லாட்ட அடங்க, நான் ஒத்துக்க மாட்டேன்.
ஒரு 2 வருஷம் வெயிட் பண்ணு, கண்டிப்பா எங்க வீட்டுல சொல்லி நான் உனக்கு கல்யாணம் பண்றேன், நான் தான் இருக்கிறேன்ல.
இன்னொன்னு முடிக்க போறியா? டேய் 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 மாமா.
என்னடே?
அவன் இன்னும் திருந்தல மாமா.
நீ என் கூட பழகிருக்க, இவ்வளவு நாள் பழகிருக்க, இது கூட உனக்கு நம்பிக்கை இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு
வாழைப்பழம் மாதிரி பேசுவான் மேம். இவன் பேசுறத பார்த்தா எப்படியா பட்டவங்கள தான் உயிர்ந்துருவாங்க. பேசியே கவர் பண்ணுவான் மேம் இவன்.
ஆனா நான் அவனை நம்புறதுக்கு காரணமே அவனோட ஃப்ரெண்ட்ஸ் பார்த்து தான்.
நண்பனாலே நல்லவன் தான்.
அந்த அதை வச்சுதான் சரி ஓகே கோட்டி ரொம்ப நல்ல பையன்.
பாத்தீங்களா, செல்லத்துக்கு ஒண்ணுமே தெரியல.
எவ்வளவு நாள் லவ் பண்ணீங்க?
காதலில் விழுந்தேன், காதலில் செத்தேன், காதலை நக்கினேன், காதலை விழுந்தேன், காதல் காதல் காதல், மொத்தம் உங்க அம்மா எல்லா படத்திலும் காதல். பரதேசி பயில்க.
செலவுக்கு பணம்?
அதான் நான் என்னோட இதுல அக்கௌண்ட்ல இருந்து நான் தான் டிரான்ஸ்ஃபர் பண்ணுவேன் எல்லாமே.
அது சரி.
ஏன்னா அவன் சொல்லிட்டான், இதுக்கப்புறம் நான் தான் உனக்கு ஹஸ்பண்ட், நான் தான் இதுக்கப்புறம் நம்ம 2 பேரும் தான் லைஃப்.
என் படுக்கையில பாதி இடம் உனக்கு தான்,
என் மனசுக்குள்ள மொத்த இடம் உனக்கு தான், புளிமா உனக்கு தான்,
தேவா உனக்கு தான்,
உன்னோட பணம் என்னோட பணம் எல்லாம் தனித்தனியா பிரிச்சு பேசாத, இதுக்கப்புறம் நீயும் நானும் ஒண்ணுதான் அப்படி.
நீயும் நானும் ஒண்ணு,
கேளு கேளு கண்ணு.
2016 அவனுக்கு மேரேஜுக்கு 2 மந்த்துக்கு முன்னாடி வர 20,000 கேட்டான். அப்ப வர நான் கொடுத்துட்டு
மேரேஜ்
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
பண்ணிட்டாரா?
மேரேஜ் பண்ணிட்டோம்.
அடங்கொம்மால.
அது கூட எனக்கு தெரியவே தெரியாது.
இப்ப அழுது என்ன பிரயோஜனம்?
கிட்டத்தட்டனா லிவிங் டுகெதர்.
ஆமா.
ஒரே வீட்ல தான் ஸ்டே பண்ணீங்க?
இதெல்லாம் கண்டுக்கப்படாது, ஏன்னா இது வாலிப வயசு.
இல்ல அவன் ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு அதான் அவன் எங்கெங்க கூப்பிடுறானோ எல்லா இடத்துக்கும்.
மொத்தத்துல உங்களை யூஸ் பண்ணாரு.
எல்லாரும் என்ன ஏமாத்துறாங்க.
இவ்வளவு எல்லாம் கஷ்டப்பட்டு ஃபைனலி கோட்டை விட்டுட்டீங்களேம்மா.
ஸ்டார்டிங்ல இருந்தே சொல்லிட்டு இருந்தேன், அவனை நம்பாத, வேண்டாம்.
நீ போய் சொல்றியாம்லடா, நீ போய் சொல்றியாம்லடா.
ஏம்மா உங்களுக்கு டவுட் இருந்ததா?
எங்களுக்கு டவுட் இருந்தது மேம். ஏன்னா என்ன சொல்றது,
எதையாச்சும் சொல்லியா?
மணி மைண்டடாவே தான் இருப்பான் அவன் எப்ப பாரு.
காசு பணம் கொட்டு மணி மணி.
டப்புன்னு ஒரு பிட்ட போட்டேன், இப்ப ஆட்டைய போட்டேன்.
ரொம்ப நாள் வேலைக்கு போகாம இருந்தான். இது எல்லாமே இவ தான் பாத்துட்டு இருந்தா அவளுக்கு.
கூச்சமே இல்ல.
நாங்க ஸ்டார்டிங்லேயே சொன்னோம், ஒரு பையன் வந்து உங்ககிட்ட கை நீட்டி பைசா வாங்குறான்னா அவன் நல்ல பையனே கிடையாது.
பேசினது, என் கூட ஆடி பாடினது அத்தனையும் நடிப்பா?
ஆமாம் கோபால்.
அது அவளுக்கு புரியல.
புரியல, அப்ப எதுவுமே கேட்கவே இல்லை அவ.
அப்படின்னு சொன்னீங்களே சொன்னீங்களே சாரு.
எனக்கும் அவளுக்கும் பயங்கர பிரச்சனை வரும், இதனால பேசிக்கவே மாட்டோம் நாங்க. வேலையெல்லாம் நல்லா ஒர்க் பண்ணுவோம் மேம்.
சூப்பரா
பிரச்சனையே இல்லை. அதுதான் சம்பாதிச்சது எல்லாமே வந்து அழிச்சதே அவனுக்காக மட்டும்தான்.
அந்த பரதேசி கூட போய்க்கிறிய, அந்த பரதேசி உன்னை நல்லா வச்சுன்னு இருப்பானா? அவனுக்கு ஊடுக்குதா, அவனுக்கு வாசலுக்குதா?
சந்தேகப்படுவியாமா?
சந்தேகம் இப்ப இந்த 2 மாசமா தான் எனக்கு அவன் மேல டவுட் வந்துச்சு. என்ன
உனக்கு உண்மை தெரிஞ்சு போச்சு, உன்னை விடக்கூடாது, இன்னொரு பாயாசத்தை போட்டுற வேண்டியது.
எப்ப நான் கால் பண்ணாலும் வெயிட்டிங் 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 வெயிட்டிங்லேயே போயிடுச்சு. அப்பதான் நான் கேட்டேன், என்ன வெயிட்டிங்ல போகுது?
The person you have called is speaking to someone else. You can wait or call again.
அப்பாக்கு தெரியுமா?
உங்க அப்பாக்கு தெரியும், உங்க அம்மாக்கு தெரியும், உங்க தங்கச்சிக்கு தெரியும். உங்க அம்மா 1 மந்த் எங்க வீட்ல இருந்து தங்கியிருந்தாங்க. அப்ப கூட நான் தான் உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்தேன். அதுக்கப்புறம் மொபைல் சுவிட்ச் ஆஃப். ஒரு 20 டைம்ஸ் நான் ட்ரை பண்ணிட்டேன்.
நம்புறவங்க பண்றாதான் அது துரோகம், புரியுதா?
2 டேஸ் கால் பண்ணாதன்னு சொல்லியிருக்காங்க. திருப்பி திருப்பி ஏன் அவனுக்கு கால் பண்ணி இப்படி டார்ச்சர் பண்ற அப்படின்னு. எங்க அண்ணனுக்கு கல்யாணம் முடிஞ்சிருச்சு இல்ல, நீ வேணா கீப்பா இருந்துக்கிட்டியா அவனுக்கு, இப்ப கீப்பா இருக்கியா அப்படி சொல்லி கேக்குது.
இன்னைக்கு எனக்கு ரெண்டுல ஒரு முடிவு தெரிஞ்சாகணும். இந்த ஊடா அந்த ஊடா?
எந்த ஊடு?
இந்த ஊடு.
காசு மேலதான் ஆசை வச்சிருக்கான்.
ஆனா
காசு பணம் கொட்டு மணி மணி.
தெரியல மேம், நான் ஏமாந்துட்டேனா இல்லையான்னு எனக்கு தெரியல.
எல்லாரும் என்ன ஏமாத்துறாங்க.